நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபீஉல் அவ்வல் மாதம் பிறை 12 திங்கட்கிழமை பிறந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயர் அப்துல்லா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரின் பெயர் ஆமினா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் பெயர் அப்துல் முத்தலிப். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்த பெரிய தந்தையின் பெயர் அபூ தாலிப். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 ஆண் குழந்தைகள் இருந்தார்கள். ஒன்று அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, 2 காசிம் ரலியல்லாஹு அன்ஹு, 3 இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெண் குழந்தைகள் 4 பேர் இருந்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தில் 63 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40ஆம் வயதில் நபி பட்டம் அருளப்பட்டது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அரேபியர்கள் வைத்த 2 அழகான பெயர்கள், அல் அமீன் நம்பிக்கையாளர், அஸ்ஸாதிக் உண்மையாளர். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் மொத்தம் 53 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் 10 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இறுதி நபி நமது நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு இந்த பூமியில் யாரும் நபிமார்கள் வரமாட்டார்கள். நமது நபி தான் ஹாத்தமுன் நபி, இறுதி நபி, இறுதி தூதராக இருக்கிறார்கள். எந்த மக்களுக்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டனரோ அந்த மக்களுக்கு அந்த நபியின் உம்மத் சமுதாயம் என்று சொல்லப்படும். அதாவது நாம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாக, அவர்களுடைய உம்மத்தாக இருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக சரியாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகள் சொல்லக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.